வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்திய வங்கி நிதியியல் அறிக்கைகள் மற்றும் தொழிற்பாடுகள் தொடர்பான அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிப்பு. அரசாங்கம் மின்சார கட்டணங்களை மீண்டும் உயர்த்த வேண்டிய சூழ்நிலையில் இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல்கள். ஜனாதிபதி ஜனநாயகத்தின் அடிப்படை மதிப்புகளை பாதுகாக்க வேண்டும் என Transparency International வலியுறுத்தல். Rajapaksa க்கள் மற்றும் கடந்த அரசாங்கங்களை சார்ந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ள பொதுஜன பெரமுன. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை மத்திய வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதியியல் அறிக்கைகள் மற்றும் தொழிற்பாடுகள் தொடர்பான ஆண்டறிக்கை இன்று மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவால் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake விடம் கையளிக்கப்பட்டது. மேலும் அந்த அறிக்கையின் பிரதியொன்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவிடம் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவால் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மத்திய வங்கியின் பல்வேறு உயர் அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் விவசாயத்தோடு தொடர்புடைய நடவடிக்கைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விவசாயத்தோடு தொடர்பற்ற செயற்பாடுகளை உள்ளடக்கிய பொருளாதார கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்காக அமைச்சரவை தனது ஒப்புதலை வழங்கியுள்ளது. முந்தைய பொருளாதார கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த கணக்கெடுப்பின் தரவுகளை தற்போதைய சூழ்நிலைக்கேற்ப புதுப்பிக்க வேண்டிய தேவையை கருத்தில் கொண்டு விவசாயம் மற்றும் விவசாயம் சாராத பொருளாதார நடவடிக்கைகளை தனித்தனியாக இரண்டு கட்டங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் கணக்கெடுக்க திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு பொறுப்பில் உள்ள ஜனாதிபதி சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அனுமதித்துள்ளது. அரசாங்கம் மின்சார கட்டணங்களை மீண்டும் உயர்த்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கைக்கு அடுத்த கட்டமாக முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கும் சர்வதேச நாணய நிதியம் செலவு மீட்பு விலையை அடிப்படையாக கொண்டு கட்டண உயர்வை பரிசீலிக்க தேவையுள்ளதாக வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதம் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் நோக்கில் மின்சார கட்டணங்களை இருபது சதவிகிதம் குறைத்துள்ளது. ஆனால் இந்த குறைப்பானது செலவுகளை மீட்டெடுக்கக்கூடிய வகையிலான விலை நிர்ணயம் அல்ல என்பதால் சர்வதேச நாணய நிதியம் அதற்கு தமது அதிருப்தியை தெரிவித்தது. இலங்கையின் மெய்நிகர் சீர்திருத்த திட்டத்தின் நான்காவது மதிப்பீட்டை கொண்டு I M F மற்றும் இலங்கை அதிகாரிகளிடையே சமீபத்தில் ஊழியர்கள் மட்ட ஒருமித்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது I M F நிர்வாக குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு இலங்கைக்கு முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர் விடுவிக்கப்படும். இதன் மூலம் I M F வசதியின் கீழ் மொத்த நிதி உதவி ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலராக உயரும். இதற்கிடையில் இலங்கையின் சீர்திருத்த நடவடிக்கைகள் நன்மை பயக்க தொடங்கியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பொருளாதாரம் ஐந்து சதவீதம் அளவில் மீண்டுள்ளதுடன் வருவாய் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மத்திய வங்கியின் அந்நிய செலாவணி கையிருப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத இறுதியில் ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் நிறைவடையும் கட்டத்திற்கு வந்துள்ள நிலையில் அரசாங்கத்தின் நிதி கட்டுப்பாடுகள் வலுப்பெற்றுள்ளன.
இந்த சூழ்நிலையில் மின்சார உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் மூலாதாரங்களை பொறுத்து எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்கள் மாறக்கூடும் என்றும் செலவுகள் கணக்கீட்டின் அடிப்படையில் புதிய கட்டண நிர்ணயம் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. Transparency International தேர்தல் விதிமுறைகள் மீறல்கள் குறைவடைந்துள்ளதை கவனித்து வரவேற்றுள்ளதுடன் ஜனாதிபதி ஜனநாயகத்தின் அடிப்படை மதிப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, தற்போதைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலத்தில் தேர்தல் ஆணைக்குழு மற்றும் ஊடகங்கள் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் தேர்தல் சட்ட மீறல்கள் குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளன என்பதை Transparency International ஸ்ரீலங்கா கவனிக்கின்றது. இது தேர்தல்களின் நேர்மையான முறையை நிலைநாட்டுவதற்கான சாதகமான முன்னேற்றமாகவே பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இது இலங்கையில் ஜனநாயக செயற்பாடுகளை வலுப்படுத்த அரசியல் கட்சிகள், தேர்தல் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே உருவாகியுள்ள ஒத்துழைப்பையும் பிரதிபலிக்கின்றது. இத்தகைய முன்னேற்றம் காணப்பட்ட போதிலும் தேர்தல் விதிமுறைகள் மீறப்படுகின்றன என்று கவலைக்குரியதாகவே உள்ளது. வாக்குகளை விலைக்கு வாங்கும் பொருள் விநியோகங்கள், வன்முறை சம்பவங்கள், சொத்து சேதங்கள், பொது வளங்களை தேர்தல் நோக்கில் பயன்படுத்துதல் போன்ற நிகழ்வுகள் இன்னமும் தொடர்கின்றன. முந்தைய தேசிய தேர்தல்களோடு ஒப்பிடுகையில் மீறல்கள் குறைந்திருந்தாலும் அவை தொடரும் நிலை ஜனநாயகத்தின் நம்பகத்தன்மையினையும் தேர்தலின் நியாயத்தன்மையையும் பாதிக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக உள்ளாட்சி தொகுதிகளை முன்னிறுத்தும் வகையில் ஜனாதிபதி வெளியிட்ட சில அறிக்கைகள் வாக்காளர்களின் சுதந்திரத்தை பாதிக்கக்கூடியதாகவும் சமத்துவம், பாகுபாடின்மை மற்றும் பொறுப்புள்ள தலைமைத்துவம் போன்ற கொள்கைகளை புறக்கணிக்கக்கூடியதாகவும் அமைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய அணுகுமுறை திறமையை விட அரசியல் விசுவாசத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் சூழலை உருவாக்கும் அபாயத்துடன் பொது வளங்களை விலை பேசுவதற்குரிய பொருட்களாக கருதும் நடைமுறையாக ஊக்குவிக்கலாம். நாடு தற்போது தேர்தல் காலத்தில் இறுதி இரண்டு வாரங்களை நெருங்கும் நிலையில் வாக்காளர்கள் நம்பிக்கையை நிலைநிறுத்தவும் மீறல்களை உடனடியாக கையாளவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும். அனைத்து அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் சுதந்திரமும் நியாயமாகவும் தேர்தலை உறுதி செய்ய தேர்தல் ஒழுங்குமுறைக்கு முழுமையாக இணங்க வேண்டும் என்றும் Transparency International வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அமெரிக்க புலனாய்வு பிரிவு மேற்கொண்டிருந்த விசாரணையின் கண்டுபிடிப்புகளை இலங்கை நிராகரிக்குமாயின் அதற்கு பதிலளிக்கும் போது வாஷிங்டன் எதிர்மறையாக பதிலளிக்க கூடும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரித்துள்ளார். இசைக்கலைஞர் இராஜ் வீரவத்ன மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல்வாதி மிலிந்த Rajapaksa உள்ளிட்டோடு இடம்பெற்றிருந்த நேர்காணலின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். அந்த தாக்குதல்களின் பின்னால் சக்ரான் ஹாசிம் தான் முக்கியமாக திட்டமிட்டவர் என்று அமெரிக்க புலனாய்வு பிரிவு தனது விசாரணையில் தெரியப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த நேரத்தில் இலங்கை அரசு வேறுகட்ட கட்டுக்கதையை ஆதரிக்க முயன்றால் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கோபத்தை தூண்டக்கூடும் என்றும் அவர் பதிலடி நடவடிக்கையாக வரிகளை அதிகரிக்கவோ அல்லது தனது பதவிக்காலத்தில் உக்ரைனில் மேற்கொண்டது போன்ற ராஜதந்திர முயற்சிகளை மேற்கொள்ளவோ வாய்ப்பு உள்ளது என்றும் ரணில் விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டியுள்ளார்.
Rajapaksa க்கள் மற்றும் முந்தைய அரசாங்கங்களை சார்ந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கியுள்ளனர். எனவே மக்கள் எதிர்பார்க்கும் நீதி மற்றும் பொறுப்புத்தன்மையை நிறைவேற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். திங்கட்கிழமை பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நடைபெற்றிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், சிலைகளும் மரங்களும் வழிபடும் மரபை முறைவிட்டு விமர்சித்தவர்கள் தற்போது ஸ்ரீ தலதா மாளிகையில் சிறப்பு வழிபாடு நடத்தி மன்னிப்பு கோருவது நல்ல முன்னேற்றமாகும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த Rajapaksa தலதா வழிபாட்டு யாத்திரையை திட்டமிட்டு செய்தார். ஆனால் தற்போது அரசாங்கம் எந்த திட்டமிடலும் இல்லாமல் அதே நிகழ்வை நடத்தியதால் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளார்கள். மேலும் அவர் கூறுகையில், Rajapaksa மீது நிதி மோசடி, அபிவிருத்தி கூட்டங்களில் ஊழல் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை மக்கள் விடுதலை முன்னணி நீண்ட காலமாக முன்வைத்துள்ளது. அந்த விமர்சனங்கள் இல்லாமல் அவர்கள் எந்த தேர்தல் பிரச்சாரமும் நடத்தியதில்லை. இப்போது மக்களின் ஆதரவால் ஆட்சிக்கு வந்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அத்தகைய குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோடு சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எதிர்கால தேர்தல்களில் மக்கள் தகுந்த பதிலை அளிப்பார்கள் என்றும் அவர் எச்சரித்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது சிஐடியால் தீவிரப்படுத்தப்படுகின்றது. முன்னதாக மட்டக்களப்பில் அமைந்திருந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அலுவலகத்தில் இருந்து சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக Colombo அழைத்து செல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் நெருங்கிய நண்பர் ஒருவரும் சிஐடியால் கைது செய்யப்பட்டார். தற்போது இந்த விசாரணைகள் கிழக்கு பல்கலைக்கழகத்தை நோக்கி திருப்பப்பட்டுள்ளன. பல்கலைக்கழகத்துடன் தொடர்புடைய சில முக்கிய கோப்புகளை தேடி மற்றும் அவை தொடர்பான விசாரணைகளுக்கு சிஐடி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்காக பல்கலைக்கழகத்திற்குள் சோதனை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் துணைத் தலைவர் எல் ஏ விமலரத்ன இன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த Rajapaksa வின் குடும்பத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் கதிர்காமத்தில் உள்ள சொத்து ஒன்றை சுற்றியுள்ள விசாரணைகளுக்கான தொடர்ச்சியாகும். மேலும் அதே சொத்து தொடர்பாக கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அசோக விக்ரமசிங்க ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த வீட்டின் ஆவணங்களை தயார் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார். பழைய அரசு நிலத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்டதாக கூறப்படும் இந்த சொத்து கதிர்காமத்தில் மெனிக்கங்கை அருகில் ஒதுக்கீட்டு நிலத்தில் அமைந்துள்ளது. இது பனிரெண்டு அறைகள் கொண்ட ஒரு கட்டடமாகும். சம்பந்தப்பட்ட சொத்து தொடர்பான விசாரணை நல்லாட்சி ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. ஆனால் கோட்டாபய Rajapaksa பதவியேற்ற பின்னர் அது நிறுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை கிடைத்த தகவல்களின்படி அந்த கட்டடம் இரண்டாயிரத்தி பத்திற்கு முந்தைய காலத்தில் ஒரு இராணுவ குழுவின் பங்களிப்புடன் கட்டப்பட்டதாகவும் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த Rajapaksa வின் மகன் யோசித Rajapaksa வின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டு இலங்கை கடற்படை உறுப்பினர் ஒருவர் அங்கு தங்கியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்கின்றன.